Lyca productions Subaskaran தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் பனிரெண்டு முதல் திரையரங்குகளில். லைகா.
இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் விஜய் பிராங்க்லின் வழங்க கேட்கலாம். விஜய் பிராங்க்லின், பணகுடியில் தற்போதைய சூழல் என்னவாக இருக்கிறது?
நிச்சயமாக கனகதாரா, நெல்லை மாவட்டம் பணகுடி சிறப்பு நிலை பேரூராட்சியில் பதினெட்டு வார்டுகள் உள்ளது. இதில் பேரூராட்சிக்குட்பட்ட பதிமூணாவது வார்டு அழகிய நம்பியாபுரத்தில் உள்ள தெருக்களில் குடிநீர் பைப்லைன் அமைப்பதற்காகவும் வார்கால் அமைப்பதற்காகவும் தெருக்களில் குழிகள் தோண்டப்பட்டுள்ளது. தற்போது இந்த பணிகள் நிறைவடைந்தும் தெருக்களில் உள்ள கழிவு கற்கள் மற்றும் மண்களால் மண்களை அப்புறப்படுத்தாமல் அப்படியே விட்டுவிட்டு சென்றுள்ளனர். இதனில் இதனால் தெருக்களில் உள்ள கழிவுநீர் தேங்கி காணப்படுவதால் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டு வருகிறது. இதனால் தெருக்களில் உள்ள பொதுமக்கள் நடந்து செல்வதற்கும் மிகுந்த சிரமப்பட்டு வருகின்றனர். இதனால் அப்பகுதியில் காய்ச்சல் போன்ற நோய்களும் ஏற்பட்டுள்ளது. இது குறித்து பணகுடி பேரூராட்சி நிர்வாகத்திடம் எடுத்து கூறியும் எந்தவித நடவடிக்கை எடுக்கவில்லை. எனவே மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி விஜய் பிராங்க்லின்.